வணக்கம். நம்ம கூட பெரியண்ணா சதீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க.
ஆனால் இந்த கலப்பு திருமணம் இதனால் பிறக்கிற குழந்தைகள் சில அவமானங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ஆமாம், இன்றைய உலகத்துக்கு ஒரு அவசியமான ஒரு கேள்வி, மிகவும் மிக அவசியமான கேள்வியை கேட்டிருக்கிய, ரொம்ப சந்தோஷம். இதை பற்றி நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் இந்த கருத்தை நான் மனசில் பதிவு பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு பேசுகிறதுக்கு உங்கள் மூலமாக. மனுஷன் நாலு இயற்கை நாலு விதமாக படைச்சிருக்கு. அதில் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, கூட்டி சொல்கிறதுக்கு இல்லை, குறைச்சும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வந்து வசை பேசப்படுகிற வசைக்குள்ளாகப்படுற குழந்தைகளுக்கு நாம் வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும், அவங்க துவண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து மனசில் வச்சுருந்தேன். அதனால் எனக்கு வந்து இப்படி ஒரு கவிதை மாதிரி ஒன்று மனசில் தோன்றிச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து தோன்றக்கூடாது. இதுதான் என்னுடைய முதல் கோரிக்கை நான் வைக்கிறது. ரெண்டாவது என்னென்னா, அது வந்து ஊக்கப்படுத்தணும். இதுதான் உலகம், இதுதான் இயற்கைங்கிறத நம்ம வந்து உள்வாங்கிக்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு இதை சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இதான் நம்ம பிறந்தாச்சு இந்த உலகத்தில் உறுதியான இறுதியான முடிவு. எங்கும் பிறப்போம், யார் வயிற்றிலும் பிறப்போம். அஞ்சு, இங்கே அஞ்சு. இது தந்தை. எங்கும் பிறப்போம், யார் வயிற்றிலும் பிறப்போம், வித்தோ ஒருவனுடையது, பெற்றவளோ ஒருத்தி. ஒரு தகப்பன், ஒரு தாய். எங்கும் பிறப்போம், யார் வயிற்றிலும் பிறப்போம், வித்தோ ஒருவனுடையது, பெற்றவளோ ஒருத்தி. வானம் மேய்க்கிறது, பூமி வளர்க்கிறது, இடையில் நீ என்ன கேள்வி கேட்பது, போடா மானிடனே அப்படி சொல்லிட்டு திடம் கொண்டு பலமாக இந்த உலகத்தை நீங்கள் ஆள வேண்டும். இதோட இந்த இதுக்கு போதும்னு நினைக்கிறேன். இந்த செயல் வந்து உங்களை வந்து ஒரு பெரிய அளவில் ஊக்கப்படுத்தும். எங்கும் பிறப்போம், யார் வயிற்றிலும் பிறப்போம், வித்தோ ஒருவனுடையது, பெற்றவளோ ஒருத்தி. தகப்பங்கிறது ஒருத்தன் தான், தாய்ங்கிறது ஒருத்தி தான். இதில் இதுக்கு மேலே அவமானம் பேசுகிறதுக்கோ கூட்டி குறைச்சி பேசுகிறதுக்கோ எந்த ஒரு சமுதாயத்துக்கும் எந்த ஒரு மனிதருக்கும் எந்த ஒரு வாய்க்கும் அனுமதி கிடையாது. அதை இயற்கை ஏற்றுக்கொள்ளாது. அந்த மாதிரி கருத்தை செய்யாதாங்க, பதிவு பண்ணாதீங்க. உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், நலம் பெருகட்டும். அதுதானே?